அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குங்குமம் வழங்கும் குமுதவல்லியே, நாங்கள் கும்பிடுவோம் நின் புகழை சொல்லியே. குங்குமம் வழங்கும் குமுதவல்லியே, நாங்கள் கும்பிடுவோம் நின் புகழை சொல்லியே. சங்கரர்க்குள் சங்கமித்த ஜெகதீஸ்வரியே, சங்கரர்க்குள் சங்கமித்த ஜெகதீஸ்வரியே, சந்தன காப்பணிந்திருக்கும் சாமுண்டீஸ்வரியே, சந்தன காப்பணிந்திருக்கும் சாமுண்டீஸ்வரியே. குங்குமம் வழங்கும் குமுதவல்லியே, நாங்கள் கும்பிடுவோம் நின் புகழை சொல்லியே. மங்களத்தை எம்மனையில் சேர்ப்பாயே, எங்கள் மாங்கல்யத்தை நீயும் காப்பாயே. மங்களத்தை எம்மனையில் சேர்ப்பாயே, எங்கள் மாங்கல்யத்தை நீயும் காப்பாயே. சங்கடங்கள் முழுவதையும் தீர்ப்பாயே, சங்கடங்கள் முழுவதையும் தீர்ப்பாயே. சமத்துவ பூஞ்சோலையிலே பூப்பாயே, சமத்துவ பூஞ்சோலையிலே பூப்பாயே. குங்குமம் வழங்கும் குமுதவல்லியே, நாங்கள் கும்பிடுவோம் நின் புகழை சொல்லியே. செங்கதிர் போல் உன்முகம் ஜொலி ஜொலிக்கும், உன் செவிகளிலே பவளத்தோடு பளபளக்கும். செங்கதிர் போல் உன்முகம் ஜொலி ஜொலிக்கும், உன் செவிகளிலே பவளத்தோடு பளபளக்கும். தங்க மகுடம் தலையில் தகதகக்கும், தங்க மகுடம் தலையில் தகதகக்கும். தாயின் மேனியில் அத்தரும் பன்னீரும் கமகமக்கும், தாயின் மேனியில் அத்தரும் பன்னீரும் கமகமக்கும். குங்குமம் வழங்கும் குமுதவல்லியே, நாங்கள் கும்பிடுவோம் நின் புகழை சொல்லியே. சங்கரர்க்குள் சங்கமித்த ஜெகதீஸ்வரியே, சந்தன காப்பணிந்திருக்கும் சாமுண்டீஸ்வரியே. குங்குமம் வழங்கும் குமுதவல்லியே, நாங்கள் கும்பிடுவோம் நின் புகழை சொல்லியே. நன்றி, வணக்கம்.